இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது வேற்றுமையை அடிப்படையாக ஆதாரமாக கொண்ட உலகம் இது. அதனால் வேற்றுமையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே வந்து நம்ம ஒற்றுமையை வந்து எதிர்பார்க்க முடியாது, ஒற்றுமையோடெல்லாம் வாழவே முடியாது. இங்கே ஏற்றத்தாழ்வுகள் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகின் ஒரு அடிப்படையான ஆதாரமான ஒரு நடைமுறையாக இருக்கிறது. இப்போ வேலைக்கு போகிறோம், எல்லாருமே வேலைக்கு போனால் தான் பணம் கிடைக்கும். பணம் கிடைச்சா தான் சாப்பிட முடியும், உயிர் வாழ முடியும், வீடெல்லாம் கட்ட முடியும். எல்லா தேவைகளையும் பணத்தை வச்சு தான் பெறுறோம். வேலைக்கு போனால் தான் நம்ம பணம் சம்பாதிக்க முடியும். வேலைக்கு போகிறோம், அங்கே மேலதிகாரி கீழதிகாரி நமக்கு கீழே உள்ளவங்க, இது ஒரு ஏற்றத்தாழ்வு தானே. இப்போ மேலதிகாரி ஒரு மேனேஜர் இருப்பார், அவர் மேனேஜர்களோட தான் பழகுவார். முதலாளினா முதலாளிகளோட தான் பழகுவாங்க. மத்தியானம் சாப்பாடெலாம் அவங்க ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. கடைநிலை ஊழியரோடு உட்காந்து எந்த ஒரு மேலதிகாரியும் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து தகுதி அறிந்தது, அவங்களுக்குள்ள எந்த தகுதி இருக்குல்ல அதை வந்து அவங்க பாதுகாப்பாங்க. இப்போ வந்து மேலே மேனேஜர்லாம் இருக்காங்கன்னா அவர் தனது பதவிக்கு இணையாக உள்ளவர்களோட உட்காந்து தான் சாப்பிடுவார். கடைநிலை ஊழியர் வாட்ச்மேன்லாம் இருக்காங்கன்னா அவங்க வாட்ச்மேன் தனியாக உட்காந்து சாப்பிடுவாங்க. அவங்க வந்து மேனேஜர்களோடலாம் உட்காந்து அந்த மாதிரி ஒரு நிறுவனம் இருக்குன்னாக்கா மேலதிகாரிகள் மேலதிகாரிகளோடு தான் பழகுவாங்க, எதையும் பகிர்ந்துப்பாங்க, சகஜமாக பேசுவாங்க. ஒரு கடைநிலை ஊழியர்கள் வந்து மேலதிகாரிகளோட சகஜமாக பேச முடியாது, எதையும் சகஜமாக எதையும் பகிர்ந்து கொள்ள முடியாது. அது மாதிரி சமமாக உட்காந்து பேச முடியாது, சமமாக உணவுலாம் உண்ண முடியாது. அப்போது இதுதான் வந்து வேற்றுமை. இதை வந்து நம்ம ஏற்றுக்கணும். இது இப்படி தான் அமையும். இதுதான் ஏற்றத்தாழ்வு. ஏற்றத்தாழ்வுடன் கூடிய உலகம்தான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம். அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை பார்த்து நம்ம கோவப்படக்கூடாது. இப்போ நம்மளை பார்த்து நம்முடைய மேலதிகாரி என்ன பண்ணுவார்னா, அவர் ஒரு இடைவெளியை கடைபிடிப்பார், ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவார். அந்த மேலதிகாரிக்கு மேலே ஒருத்தர் இருப்பார், ஒரு முதலாளி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த முதலாளி என்ன பண்ணுவார்னா, அந்த முதலாளியை பார்த்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவார். அப்போ நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நமக்கு கீழே உள்ளவங்களை பார்த்து நாம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவோம். இதுதான் வந்து அங்கே உள்ள நடைமுறை. அதுதான் பாதுகாப்பு. அதுதான் வந்து ஆனால் அதே நேரத்தில் வந்து அதுக்காக வந்து நமக்கு கீழே உள்ளவங்களை பார்த்து நாம் வந்து மரியாதை குறைவாக பேசக்கூடாது. அதனால தான் வேலை செய்கிற இடத்துல வாடா போடா வா போன்னு பேசக்கூடாது. எல்லாரையும் வாங்க போங்கன்னு பேசணும். பகிர்ந்து உண்ணக்கூடாது. அங்கே வந்து உறவு முறையே இல்லை. மேலதிகாரி எப்படி அவருக்கு இணையாக உள்ளவங்ககிட்ட தான் சகஜமாக பேசுவார். மற்றவங்க தனக்கு கீழே உள்ளவங்ககிட்ட ஒரு இடைவெளியை கடைபிடிப்பார். அப்படி இருக்கும்போது அங்கே வந்து அன்பு பாசம்லாம் கிடையாது. இப்போது நம்ம வீடுங்கிறது என்னென்னா, குடும்பங்கிறது அப்பா வந்து பெரியவர், நம்மளை விட பெரியவர் அப்படின்னாலும் அவர் வந்து இடைவெளியெல்லாம் கடைபிடிக்க மாட்டார். ஒரு அம்மாங்கிறவங்க நம்மளை விட பெரியவங்களாக இருப்பாங்க. ஒரு மகனை விட அம்மா என்பவர் பெரியவராக இருக்கலாம். அதுக்காக அம்மா என்பவர் தனது மகனிடம் இடைவெளியெல்லாம் கடைபிடிக்க மாட்டாங்க. டிஸ்டன்ஸ்லாம் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. ரொம்ப அன்பாக பாசமாக இருப்பாங்க. அப்போது இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஏற்றத்தாழ்வு. இது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ஏற்றத்தாழ்வு. ஏன்னா பெரியவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. ஆனால் மரியாதை என்பது அதற்காக வந்து தீண்டத்தகாதவர்கள் போல் நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. ஒரு அப்பா அம்மா பிள்ளைகள் அப்படின்னாலும் அப்பா பெரியவர் அம்மா பெரியவர்னாலும் பிள்ளைகள் வந்து அவர்களோட சிறியவர்கள் என்றால் கூட அதற்காக வந்து தனியாக போயெல்லாம் உட்காந்து சாப்பிட மாட்டாங்க. தீண்டத்தகாத நடைமுறையெல்லாம் கடைபிடிக்க மாட்டாங்க.
ஆனால் வேலை செய்கிற இடத்துல இது நடக்கும். இப்போ மேலதிகாரிகள் வந்து மேலதிகாரிகளோடு தான் பழகுவாங்க. கீழே உள்ள அவர் கீழே உள்ளவங்க அவங்களுக்கு சமமாக உள்ளவங்களோட தான் சகஜமாக பேச முடியும். கொஞ்சம் வேறுபாடு வந்தால் கூட, கொஞ்சமாக வந்து ஒரு உயர்ந்த பதவியில் வந்தால் கூட அவங்களும் அவங்க கீழே உள்ளவங்களும் ஒன்றா பழக முடியாது. ஏன் இந்த ஏற்றத்தாழ்வுகள் வேலை செய்கிற இடத்துல இருக்குது அப்படின்னா, அப்போ தான் ஒரு மேலதிகாரி இருக்கார் அப்படின்னா தனக்கு கீழ் உள்ளவர்களை வேலை வாங்கணும், அதுதான் அவருடைய வேலை. அதனால தான் அவர் மேலதிகாரி. அப்போ கீழ் உள்ளவர்கள் வந்து மேலதிகாரியின் உத்தரவுக்கு கட்டளைக்கு பணிந்து வேலை செய்யணும், மறுபேச்சு பேசாமல் வேலை செய்யணும். அப்போ அப்படி அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னா அந்த பணிவு, அந்த கட்டளைக்கு பணிதல், அது வேலை செய்கிற இடத்துல அது ஒரு அந்த பணிவு என்பது எப்போ வரும்னா அந்த இடைவெளியை கடைபிடிக்கும் போது தான் வரும். நீங்கள் வந்து உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களோட தோளில் கை போட்டுக்கிட்டு சகஜமாக ஒன்றா உட்காந்து வாடா மச்சான் அப்படி இப்படின்னு பழகுனீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் சொல்கிற வேலையை அவர் செய்ய மாட்டார். அல்லது அவருக்கு ஒரு வேலை வாங்கணுன்னா உங்களுக்கு மனசு வராது. உங்களுக்கு கீழே உள்ளவங்களை வேலை வாங்குறதுக்கு உங்களுக்கு கீழே உள்ளவங்களோட நீங்கள் ரொம்பவும் சரிசமமாக பழகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள வேலை வாங்குறதுக்கே உங்களுக்கு அந்த மனசு வராது. ஏன்னா நீங்கள் ரொம்ப நட்பாக பழகுற மாதிரி சரிசமமாக பழகுற மாதிரி இருக்கும்போது அவங்க மனசு ஏதாவது கோணுமோ, அவங்க ஏதாவது கோவிச்சுப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேலை வாங்க மாட்டீங்க. கடினமான வேலைகளெல்லாம் அவங்கள வச்சு வாங்க மாட்டீங்க. அதனால் இந்த மாதிரி அப்போ வேலை கெட்டு போயிடும். அப்போது இந்த வேலை செய்கிற இடத்துல எது முக்கியம்னா வேலை தான் முக்கியம், உறவுமுறை முக்கியம் கிடையாது. மனுஷங்க அவங்க வேலை தான் முக்கியம். அந்த வேலை ஒழுங்காக நடக்கணும். அதுக்கேற்றாற் போல் ஒரு உறவு முறையை நாம் அங்கே வடிவமைக்கிறோம், கட்டமைக்கிறோம். அதுதான் இந்த இடைவெளி. அந்த மேலதிகாரிக்கும் அவர் கீழே உள்ளவங்களுக்கும் உள்ள அந்த இடைவெளி மூலமாக தான் அந்த மேலதிகாரி சொன்னால் ஏன் இவங்க கேட்குறாங்க, மேலதிகாரி வந்து தனக்கு கீழே உள்ளவங்கள பார்த்து பரிதாபம்லாம் படாமல் அவர் பாட்டுக்கு அவர் வேலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலையை சொல்கிறாரு, இவங்க செய்கிறாங்க. அப்போ இது எதனால் சாத்தியம்னா அந்த இடைவெளி தான். அந்த இடைவெளியை ஏற்றத்தாழ்வுகளை பராமரிப்பது, இடைவெளியை பராமரிப்பது, பாதுகாப்பது. ஒரு இடைவெளி இருக்கணும். மேலதிகாரிக்கும் அவர் கீழே வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு இடைவெளி இருக்கணும். அப்போ தான் வேலைகள் ஒழுங்காக நடக்கும். இதை ரொம்ப சரிசமமாக நான் சமத்துவம் சோசியலிசம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு கீழ் உள்ளவங்க கடைநிலை ஊழியர்களோடெல்லாம் வந்து ரொம்பவும் சமமாக பேசுகிறது, ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது, இப்படிலாம் பழகுனாக்கா அப்போ வந்து அந்த மேலதிகாரி சொல்கிற வேலையை கடைநிலை ஊழியர்களோ அவர் கீழே வேலை பார்க்குறவங்களோ சொன்னால் செய்ய மாட்டாங்க. சொல்லணுங்கிற உணர்வும் இவருக்கும் வராது, சோம்பேறித்தனம் தான் வரும். அதனால் வேலை செய்கிற இடத்துல ஏற்றத்தாழ்வுகள் இருக்க தான் செய்யும். அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாக இருக்கும் இந்த இயந்திர அறிவியல் உலகில். இதுதான் வந்து இந்த ஏற்றத்தாழ்வுகள் தான் அடிமைத்தனம். ஒருத்தருக்கு கீழே இன்னொருத்தர் அப்படிங்கிறது இருக்குல்ல, இவருக்கு கீழே இன்னொருத்தர், இதுதான் அடிமைத்தனம். இது வந்து இந்த இயந்திர அறிவியல் உலக ஒரு செயற்கையான நடைமுறை தான். ஆனால் அதை ஏற்றுக்கொண்டு தான் நீங்கள் வாழ வேண்டும். அதை ஏற்றுக்கொள்ளாத போது தான் கோபம்லாம் வரும். அதை ஏற்றுக்கொள்ளாமல் நான் எதுக்கு இவர்கிட்ட பணியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னால் நான் செய்யணுமா அப்படிங்கும்போது நம்ம அந்த இடத்த நம்ம இன்னும் சரியாக புரிஞ்சிக்கல, அந்த வேலை செய்கிற அந்த நடைமுறையை நம்ம இன்னும் புரிஞ்சிக்கல. ஏற்றத்தாழ்வும் வேற்றுமையும் அதுதான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகின் அடிப்படை ஆதாரமான ஒரு இதாக இருக்கிறது, ஒரு நடைமுறையாக இருக்கிறது. அதனால் அது இல்லாமல் இந்த இயந்திர அறிவியல் உலகமே இல்லை. அப்படித்தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே உருவாக்கப்பட்டது. அதனால் நீங்கள் வந்து அந்த ஏற்றத்தாழ்வு இந்த உலகத்தில் நீங்கள் வந்து இயந்திர அறிவியல் உலகில் வந்து நீங்கள் பெரிய பெரிய பதவிகளுக்கு, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பெரிய பெரிய பதவிகளுக்கு போகணும் அப்படின்னா இந்த ஏற்றத்தாழ்வு நடைமுறையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதை வந்து சரியாக பின்பற்ற வேண்டும். உங்களுக்கு கீழே உள்ளவங்கக்கிட்ட நீங்கள் வந்து ரொம்ப சமத்துவமாக அதை வந்து நீங்கள் பிரேக் பண்ணக்கூடாது. அந்த ஏற்றத்தாழ்வு நடைமுறையை பிரேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் பண்ணிட்டு ஒரு சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும். அது போன்ற முயற்சியில் ஈடுபடக்கூடாது. நமக்கு தேவை வேலை நடக்கணும். வேலையை வந்து சரியாக செய்யும்போது தான் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இது வந்து இந்த இயந்திர அறிவியல் உலக நடைமுறை. இங்கே வந்து சமத்துவம், ஒற்றுமை அதெல்லாம் வந்து இயந்திர அறிவியல் உலகில் எடுபடாத ஒன்று. அது வந்து தவறான புரிதல். வேலை செய்கிற இடத்துல சமத்துவம், எல்லாருமே நாமெல்லாம் ஒன்று, சமம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அங்கே வந்து உயர் அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் தான், அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கு கீழே தான். இதுதான் வந்து இதை உணர்ந்து தான் நம்ம செய்யணும். நமக்கு மேலே உள்ளவங்க நம்மளை வந்து நம்மக்கிட்ட ஒரு இடைவெளியை கடைபிடிப்பாங்க. நாம் வந்து நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்க கிட்ட நாம் ஒரு இடைவெளியை கடைபிடிப்போம். இதை நம்ம முதல்ல ஏற்றுக்கணும். அதில் ஏற்றுக்கிட்டு அதன்படி வாழணும். அப்போ தான் வந்து அதன்படி வேலை செய்யணும். அப்போ தான் நம்ம வந்து ஒரு உயர்வான அந்த இடத்த சரியாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம். நம்ம கோபம் வராது. அப்போ தான் கோபம் வராது. நமக்கு மேலே உள்ளவங்க நம்மிடம் நடந்து கொள்வதில் உள்ள அந்த நியாயத்தை புரிஞ்சிக்க முடியும். நம்மக்கிட்ட ஒரு இடைவெளியை கடைபிடிக்கிறாங்கல்ல நமக்கு மேலே உள்ளவங்க, அதில் உள்ள நியாயத்தை அப்போ தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதில் நியாயம் இருக்குது, அதில் உண்மை இருக்குது. அப்போ தான் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கிட்டு அப்போ நாமளும் முன்னேறணும், மேலும் மேலும் முன்னேறணும், நாமளும் ஒரு மேலதிகாரியாக ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதனால் இதுதான் அடிமைத்தனம் என்பது. நமக்கு கீழே ஒருத்தர், அவருக்கு கீழே இன்னொருத்தர், இதுதான் அடிமைத்தனம் என்பது. இதுதான் இயந்திர அறிவியல் உலக நடைமுறை. ஏற்றத்தாழ்வுகளும் ஒற்றுமை இன்மையும் வேற்றுமையை பாராட்டுவது, வேற்றுமையை பெருமையாக நினைப்பது, உயர்வு, மற்றவர்களை விட உயர்வான இடத்துல நாம் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலக நடைமுறை. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டால்தான் நம்ம வந்து இந்த உலகத்தை சரியாக புரிஞ்சிருக்கோம்னு அர்த்தம். இது வந்து செயற்கையானது தான். ஆனால் அந்த செயற்கையானதை வந்து நம்மளால் தவிர்க்க முடியாது. அதனால் அதை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். அதே நேரத்தில் இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் வந்து தொழிலில் ஏற்றத்தாழ்வே கிடையாது. இங்கே வந்து இயந்திர அறிவியல் உலகில் தொழிலில் ஏற்றத்தாழ்வு உள்ளது. இங்கே வந்து ஒருத்தர் பெரியவர் கீழே, பெரியவர் சின்னவருங்கிற ஏற்றத்தாழ்வு இங்கே இருக்குது. அதை நம்ம தவிர்க்கவே முடியாது. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் 2040க்கு பிறகு வரப்போகிற அந்த வாழ்க்கையில் வந்து ஏற்றத்தாழ்வுகளே கிடையாது. தொழிலில் ஏற்றத்தாழ்வுகளே கிடையாது.
அங்கே வந்து எப்படின்னாக்கா, அங்கே வந்து எல்லாருக்கும் 2 ஏக்கர் நிலம் கொடுத்துட்றாங்க. 8 வயசுக்கு மேலே 2 ஏக்கர் நிலம் கொடுத்துருவாங்க. குடியிருப்புகளில் ஏற்றத்தாழ்வு, அனைவருக்கும் ஒரே மாதிரியான அளவு கொண்ட ஒரு குடியிருப்பு நிலங்கள். அனைவருக்குமே 8 வயசுக்கு மேலே போச்சுன்னா தனித்தனி குடிசைகள். அந்த குடிசையோட அளவு கூட ஒரே மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி விவசாய நிலம் 2 அனைவருக்குமே 2 2 ஏக்கர் தான். அதனால் அங்கே ஏற்றத்தாழ்வுகளே கிடையாது. வேலை செய்கிற நேரமும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். எல்லாருமே 3 மணி நேரம் தான் காலைல வேலை பார்ப்பாங்க. அவ்வளோதான் விவசாய நிலத்தில் செய்கிற வேலை. அப்புறம் மத்தியானம் 1 மணி நேரம் அது வந்து அவங்க பார்த்துப்பாங்க. அப்படி ஒரு தேவை இருந்தால் அவங்க பார்த்துப்பாங்க. மத்தியானம் 1 மணி நேரம் வேலை செய்வாங்க. இதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அங்கே வந்து சமத்துவம், அங்கே வந்து ஒற்றுமை தான் அதன் ஆதாரம். அங்கே வந்து தொழிலில் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது, தொழிலில் வேற்றுமை கிடையாது. தொழிலில் அப்போது சமத்துவம் அங்கே நிலவு. அங்கே அந்த வாழ்க்கையை வந்து சமத்துவம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அந்த சமத்துவமாகத்தான் அவர்கள் வாழ்வார்கள், வாழ முடியும். அங்கே வந்து வேற்றுமை பாராட்ட முடியாது, ஏற்றத்தாழ்வுகளை கடைபிடிக்க முடியாது அங்கெல்லாம். அது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையின் தனிச்சிறப்பு அது. இங்கே வந்து ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் வாழ முடியாது. தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் வாழ முடியாது, வேற்றுமை இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் 2040க்கு பிறகு அங்கு ஒற்றுமையாகத்தான் வாழ முடியும், சமத்துவமாகத்தான் வாழ முடியும். அது அது அந்த அதன் இயல்பு அப்படி. ஏன்னா அங்கெல்லாம் நீங்கள் வந்து பெரிய யாரையும் மற்றவங்கள வேலை வாங்க முடியாது. அங்கே பணம் என்னும் நடைமுறை கிடையாது. நீங்கள் யாருக்கும் கூலி கொடுக்க முடியாது. கூலி கொடுத்து நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் உங்கள் வேலையை மற்றவங்கள வச்சு செய்ய முடியாது. பணம் என்னும் நடைமுறையே அங்கே கிடையாது. அப்போ நீங்கள் யாருக்கும் கூலி கொடுக்க முடியாது. உங்கள் வேலையை நீங்கள் தான் செய்யணும். கூலிக்காக யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். அப்போது அங்கே அடிமைத்தனமே இல்லை. ஒருத்தர் கீழே இன்னொருத்தர் வேலையே பார்க்க மாட்டாங்க. வேலைன்னா தொழிலில் அவங்கவுங்க தொழில், அவங்கவுங்க விவசாய நிலத்தில் அவங்கவுங்க மட்டும்தான் உழைப்பாங்க. நான் கூலி தரேன், நீ என் விவசாய நிலத்தில் உழைச்சிக்கோ உழ அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சம்பளம் கொடுக்குற நடைமுறை அங்கே கிடையாது. காரணம் அங்கே பணம் என்னும் நடைமுறை கிடையாது. அதனால் அங்கே வந்து சமத்துவம் என்பது அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்வாங்க. அதனால் சமத்துவம் என்பது அங்கே தவிர்க்க முடியாத ஒன்று. வேறு வழி இல்லை. சமத்துவமாகத்தான் வாழ வேண்டும், ஒற்றுமையாகத்தான். அதனால் ஒற்றுமையும் ஏற்பட்டு விடுகிறது. அங்கே நீயும் நானும் ஒன்று அப்படின்ற மாதிரி, நீ மேலதிகாரியும் கிடையாது, நான் கீழதிகாரியும் கிடையாது, எல்லாருமே ஒன்று அப்படிங்கிற அந்த நடைமுறை அங்கே வேறு வழி இல்லாமல், வேறு வழியே இல்லாமல் பின்பற்றப்படுகிறது.